தமிழக அரசியலில் கூட்டணி கட்சிகள் தொடர்பான புதிய புயல் வீச தொடங்கி இருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் நேற்றைய தினம் 2 புதிய செய்திகளை பதிவு செய்தார். அதிமுக பொதுச் செயலாளர் ஒன்று, அதிமுக கூட்டணிக்கு பிரம்மாண்டமான கட்சி ஒன்று வருது. இன்னொன்று, திமுக கூட்டணியில் குறைந்த இடங்கள் தான் கொடுப்பாங்க, அதனால கூட்டணி கட்சிகள்லாம் எங்களோட வாங்க, நாங்கள் ரத்தின கம்பளம் விரித்து உங்களை வரவேற்போம் அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பை அதிமுக பொதுச் செயலாளர் விடுத்திருந்தார். அவருடைய அந்த அழைப்புக்கு எதிர்வினைகளும் வர தொடங்கி இருக்கிறது. முதல்ல அதிமுக பொதுச் செயலாளர் கூறியது என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
கட்சி தலைவர்களே உஷாராக இருங்க, உங்களுக்கு சீட்டெல்லாம் குறைச்சு விடுவாங்க, அப்புறம் வேற எங்க போக முடியும்? நீங்க எல்லாம் ஜாலரா அடிக்கிறாங்க. 4 ஆண்டு காலம் அந்த நாட்டிலே நடக்கின்ற அக்குருவங்கள் அதையெல்லாம் தட்டி கேட்க கூட்டணி கட்சிக்கு வக்கு இல்ல. எவ்வளவு பிரச்சனை, விலைவாசி உயர்ந்து போச்சு, அதை தட்டி கேட்க முடியல. சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு, அதை தட்டி கேட்க முடியல. அது மட்டும் இல்ல, அந்த கூட்டணி கட்சிக்கு அவர்கள் வேட்டு வைக்கிறார் திரு ஸ்டாலின். விழுப்புரத்துல அங்க கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநாடு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறார். விடுதலை சிறுத்தை கட்சி திருச்சியில ஒரு மாநாடு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் நடுறதுக்கு முடியாதுன்னு தடுக்கிறாங்க. எவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில் இருக்க வேணும், எவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில தொடர வேணும், சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணியில் சேர்கின்றவர்களுக்கு ரத்தன கம்பளம் விரிச்சு வர இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.
விசிக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு நேரடியாகவே அழைப்பை விடுத்திருக்கக்கூடிய சூழல்ல EPS அழைப்புக்கு கட்சிகளுடைய பதில் என்ன? விசிக தலைவர் திருமாவளவன் அதற்கு எதிர்வினையாற்றியிருக்கிறார். அவருடைய கருத்தை பார்க்கலாம்.
மையப்படுத்தி இடதுசாரியை மையப்படுத்தி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அழைப்பு விடுக்கிறாரு.
இதுவெல்லாம் கூட்டணியில், திமுக தலைமையிலான கூட்டணியில் ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை தவிர அதில் வேறு எந்த உண்மையும் இல்லை, அல்லது வலுவான ஒரு வாதமும் இல்லை. கட்சி நெருக்கடிகளை சந்தித்துதான் வளர முடியும். அதிமுக ஆட்சியிலும் எங்களுக்கு நெருக்கடி இருந்தது. அதுபோல ஒவ்வொரு காலகட்டத்திலும் நெருக்கடிகளை சந்தித்து அங்குலம் அங்குலமாக நாங்கள் எங்களை வலுப்படுத்தி வந்திருக்கிறோம்.
மையப்படுத்தி இடதுசாரியை மையப்படுத்தி.
விசிக தலைவர் திருமாவளவன் இது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய முயற்சி திமுக கூட்டணியில் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு புறம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் முத்தரசன் பாஜகவை கூட்டணியில் வச்சுட்டு எங்களுக்கு ஏன் இந்த அழைப்பு அப்படின்னு கேட்கிறார். அவருடைய கருத்தை கேட்கலாம்.
அதிமுக சேரக்கூடாத இடத்தில் சேர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு பாஜக தொடர்ந்து துரோகம் இழைத்து வருகிறது. பாஜகவால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது, பேர் அபாயம் காத்திருக்கிறது, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது. அந்த கட்சியோடு அதிமுக அணி சேர்ந்தது தவறு என்பதை அந்த கட்சியில் உள்ள தொண்டர்கள் சிலர் வெளிப்படையாகவும் பலர் வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாகவும் சொல்லி, இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட ஒரு வகுப்புவாத பேர் அபாயகரமான கட்சியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு கம்யூனிஸ்டுகளையும் கூட்டணிக்கு வாங்க என்று அழைப்பது நகைப்புக்குரியது. அவரது அந்த அழைப்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிராகரிக்கிறது. ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கட்சி சண்முகம் நிராகரிச்சுன்னு அறிவிச்சிட்டாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அறிவிச்சிட்டாரு. இப்போ நானும் சொல்கிறேன், நிராகரிக்கிறோம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திரு EPS உடைய கோரிக்கையை நிராகரிக்கிறது அப்படின்ற விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் பாஜகவை நீங்க கூட்டணியில் வச்சுட்டு எங்களை அழைப்பது நகைப்புக்குரியது அப்படின்றாரு.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் Breaking நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.